அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும்.
பாருங்க, துன்மார்க்கனுக்கு நிறைய செல்வ திரட்சி இருக்கும், நிறைய ஐஸ்வர்யம் இருக்கும், நிறைய ஆஸ்தி இருக்கும், நிறைய பணம் இருக்கும், நிறைய பக புகழ், நிறைய கோடி, பல லட்சங்கள் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்குலாம் ஒரு நிம்மதி இல்லாதத ஏழைகளாகிய உங்களுக்கு, தரித்திரராகிய உங்களுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டு, ஒரு மகிழ்ச்சி உண்டு. ஏழைகிட்ட இல்லாத, பணக்காரன்கிட்ட இல்லாத ஒன்று ஏழையாய் இருக்கிற உங்களுக்கு என்ன தெரியுமா பலன்? ஏழையுள்ள தேவன் அவர் நம்மளோடு இருக்கிறார். ஆமென். ஆதரவற்ற தேவன் அவர், அனாதையின் தேவன் அவர். அவர் நம்மளோட கூட இருக்கிறது தான் பெரிய பலனே. ஆமென், அல்லேலூயா. ஐஸ்வர்யவான்ட்ட இல்லாதது, பணக்காரங்கிட்ட இல்லாதது, மேன்மை படைத்தவன்கிட்ட இல்லாதது, விஞ்ஞானிகிட்ட இல்லாதது, உயர்ந்தவனிடத்துல இல்லாத ஒன்று உங்கள்கிட்ட என்னிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று, பரலோக தேவன். ஆமென், அல்லேலூயா. பணக்காரன்ட்ட கடவுள் கிடையாது, ஐஸ்வர்யவான்ட்ட பணம் கிடையாது, கடவுள் கிடையாது. ஆனா ஏழைகளாகிய உங்களுக்கு எனக்கு கடவுள் துணையா இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அந்த வசனத்தை அநேக துன்மார்க்கருக்குள்ளே செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள் கொஞ்சம் நல்லது. ஆமென், அல்லேலூயா. நீங்க நீதிமானா கொஞ்சமா வச்சுக்கிட்டீங்கன்னா அது திருப்தியா இருப்பீங்க. திருப்தியா இருக்க கத்துக்கணும். வாழ்ந்திருக்கவும் தெரியணும், தாழ்ந்திருக்கவும் தெரியணும், உயர்ந்திருக்கவும் தெரியணும், தரித்திர குறைபட்டவர்களாகவும் இருக்கவும் தெரிஞ்சிருக்கணும். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அப்ப நம்ம நம்ம எப்படி இருக்கிறோம்? எவ்வளவு பெரிய திரட்சியா இருந்தாலும் அவனை போய் இயேசுவை பத்தி சொன்னாலோ, கடவுளை பத்தி சொன்னாலோ, சத்தியத்தை பத்தி சொன்னாலோ ஏற்றுக்க மாட்டான். நீங்க நீங்கள் நானும் ஏத்துக்கிட்டதுக்கு ஒரே ஒரு காரணம், நம்ம ஏழையா இருந்ததா. ஆமென். நம்ம ஏழையா இருந்ததால தான் ஐஸ்வர்ய தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். உலகத்தையும் வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம். நம்மளுக்காக ஜீவனை கொடுத்து ரத்தத்தை சிந்தின தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம். ஐஸ்வர்யவானுக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்பா நீ என்ன பண்ணு, உன்னுடைய ஆயுஸ் அவனுடைய ஆஸ்தி எல்லாம் போய் என்ன பண்ணு, வித்துட்டு ஏழைகளுக்கு கொடுன்னு சொல்லும் போது அவன் அவன் பணக்காரன் ஏத்துக்கலையே, அந்த வார்த்தையை ஏத்துக்கல, அந்த வசனத்தை அவன் ஏத்துக்கல, அந்த சத்தியத்தை அவன் ஏத்துக்கல, தேவன் கொடுத்த அந்த வார்த்தைகளை அவன் ஏத்துக்கொள்ளாம புறக்கணிச்சு தள்ளிட்டு அவன் என்ன பண்ணானா, திரும்பி போயிட்டான். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, பணக்காரன் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பது மிகவும் அரிது. ஆண்டவரே சொல்லிவிட்டாரு, ஒட்டக ஊசியின் காதுல ஒட்டகம் நுழையும், ஆனா பரலோகத்துல யாரு போக முடியாதான், ஐஸ்வர்யவான் போக முடியாது. ரெண்டு பேரும் செத்து போனாங்க. ஐஸ்வர்யம் ஒருத்தன் மரிச்சான், லாசரு பரதேசியா சாப்பாடு கூட வழி இல்லாத மனுஷனும் மரிச்சான். இதுல யாரு பரலோகம் போனது? ஏழையா இருந்த மனுஷன் போனானா, பணக்காரனா இருந்த போன மனுஷனா? ஏழையா இருக்கிற நீங்களும் நானும் தான் பாக்கியவான்கள். ஆமென், அல்லேலூயா. ஆமா, நம்மளுக்கு தான் தேவன் ராஜ்யத்தை கொடுக்க அவர் பிரியமா இருக்கிறார். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா நீதிமானா இருக்கணும்.